நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களை நேசித்த siddeequl Akbar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த நேசம் இங்குள்ள நேசம் அல்ல, அது ஆலமுல் அர்வாஹிலே தொடர்ந்த நேசம். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களுக்கும் siddeequl Akbar அவர்களுக்கும் உள்ள பழக்கம் இன்றுள்ள இந்த உலகத்தில் வந்துள்ள பழக்கம் அல்ல, ஆலமுல் அர்வாஹிலே உள்ள பழக்கம். ஒரு தடவை ஏராளமான சஹாபாக்கள் ஒன்று சேர்ந்திருந்த ஒரு சபையில் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் கேட்டாங்க, யா சித்தீக் அத்ததுக்குருல் யௌம், அந்த நாள் நினைவிருக்கிறதா? அத்ததுக்குருல் யௌம், அந்த நாள் நினைவிருக்கிறதா? சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நபியே அந்த உடன்படிக்கை எடுத்த நாளா? நஅம் யா சித்தீக், அந்த நாள்தான். ஃபஅம்பிஹும், இந்த சஹாபா பெருமக்களுக்கு அந்த சம்பவத்தை சொல்லிக் கொடுங்கள். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எல்லா படைப்புகளும் எல்லா மனிதர்களும் அலஸ்து பிரப்பிக்கும் என்று அல்லாஹ் கேட்ட பொழுது காலூ பலா, எல்லோரும் பலா என்று சொன்னார்கள். ஆனால் நபியே நாயகமே, நீங்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்வதை நான் கேட்டேன் நபியே என்பதாக siddeequl Akbar ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, சித்தீகே, அந்த நேரத்தில் சமிஅத்துக யா அபாபக்கர், சமிஅத்துக யா அபாபக்கர் சதக்த யா ரசூலல்லாஹ், நான் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னி ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது சதக்த யா ரசூலுல்லாஹ், நபியே உண்மை சொன்னீர்கள் என்று சித்தீகே நீங்கள் சொன்னதையும் நான் கேட்டேன் சித்தீகே என்பதாக சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே அவர்களுக்கு நபிகள் நாயகம் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த மஹப்பத்துடைய இணைப்பை பாருங்கள். ஆலமுல் அர்வாஹில் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களை மஹப்பத்து வைத்த அந்த நேசம் எங்கெல்லாம் கொண்டு சேர்த்தது, எங்கெல்லாம் கொண்டு சென்றது. ஒரு தடவை ஜுஹஃபா என்கிற இடத்துல ஒரு சின்ன குளத்துல எல்லாரும் குளிக்க இறங்கினாங்க. சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சித்தீக் ரலியல்லாஹு அவங்களும் மற்றுள்ள சஹாபாக்களும் குளிக்க இறங்குறாங்க.
எல்லாருமே நீந்துறாங்க. நபிகள் நாயகம் நீச்சல் தெரிந்தாள் அப்படியே நீந்திட்டு இருக்க நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒவ்வொரு நபர்களும் அவர்களுடைய தோழர்களோடு நீந்தி சென்று அடைந்து கொள்ளுங்கள், போய் தோழர்களோடு சேர்ந்துருங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு ஆளும் நீந்தி நீந்தி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போறாங்க. எல்லாருமே சேர்ந்தாச்சு. கடைசியில் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களும் siddeequl Akbar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தனி, ரெண்டு பேரும் எங்க எங்கேயும் போகவில்லை. சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குளத்துடைய ஒரு கரையிலிருந்து அந்த கரையில் நின்ற siddeequl Akbar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி நீந்தி செல்கிறார்கள். அங்கே அடைந்து விட்டு சொன்னார்கள், அன வ சாஹிபி, அன வ சாஹிபி, நானும் என்னுடைய தோழனும், நானும் என்னுடைய தோழனும் என்பதாக சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எந்த அளவுக்குள்ள பாச பிணைப்புகள். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, சித்தீக் அவர்களே, என்னுடைய அமல்களை எல்லாம் உங்களுக்கு தாரேன், என்னுடைய அமல்களை எல்லாம் உங்களுக்கு தாரேன், அந்த கொஞ்ச நேரம் அந்த அமல் எனக்கு தருவீங்களா? எந்த நேரம் உமரே? சித்தீக் அவர்களே, கார் சௌரில் எதிரிகள் நபிகள் நாயகத்தையும் தங்களையும் பிடிப்பதற்காக வேண்டி வந்த அந்த நேரத்தில் கார் சௌரில் சையதுனா வ ஹபீபுனா சையதுல் வுஜூத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய மடியில் தலை வைத்து படுத்திருந்தார்களே, அந்த நேரம், அந்த கொஞ்ச நேரத்தை எனக்கு தந்தால் சித்தீக் அவர்களே என்னுடைய அமல்களை எல்லாம் உங்களுக்கு தாரேன் என்று சொன்னார்கள் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள். நபிகள் நாயகத்துடைய மஹப்பத் இந்த அளவுக்கு பாருங்கள் சையதுனா siddeequl Akbar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்தது. குர்ஆனிலே நபிகள் நாயகத்துடைய தோழர் என்கிற வார்த்தை சொன்ன ஒரே நபர் siddeequl Akbar அவங்க மட்டும்தான். இது யகூலு லி சாஹிபிஹி, இது யகூலு லி சாஹிபிஹி, நபிகள் நாயகம் தன்னுடைய தோழரிடத்தில் சொன்ன பொழுது, தோழரிடத்தில் சொன்ன பொழுது, தோழர் யார்? சையதுனா siddeequl Akbar ரலியல்லாஹு அவர்கள். குர்ஆனிலே வேற எந்த சஹாபிகளை பத்தி நபிகள் நாயகத்துடைய தோழர் அப்படின்னு சொல்லல, siddeequl Akbar ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி மட்டும்தான் அல்லாஹு தஆலா சாஹிபிஹி என்று சொன்னார். அதனால் நம்முடைய அமல்கள், நம்முடைய நோக்கங்கள் எல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்தாக நாம் இருக்க வேண்டும்.